ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? 14/11/2025 சக்கர முரளி. பாப்தாதா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் எல்லோரும் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி அடையிறதுக்கு தானே வந்திருக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணணும்? நினைவு யாத்திரையிலே மூழ்கி அந்த போதையிலே, நினைவின் போதையிலே இருக்கணும். சுற்றி நடக்கிற எதுவுமே உங்களுக்கு எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாத வண்ணம், கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இறந்துட்டோம். அந்த நிலையில் இருந்தால்தான் சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அடைய முடியும். ஸோ இது வந்து ஆன்மீக தூக்கு கயிறு இல்லையா? நினைவுன்ற தூக்கில் தொங்கிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ இது ஒரு போதையை கொடுக்குது. இந்த போதையில் உலகத்தின் எந்த போதையும் நம்மளை நெருங்காத மாதிரி அந்த நினைவுன்ற கயிறிலே நாம் இருக்கணும். உங்களுடைய வீட்டிலேயே உங்கள் புத்தி ஒட்டிக்கிட்டு இருக்கணுன்றார் பரந்தாம வீட்டிலேயே. ஸோ சதா நான் அங்கேருந்து வந்திருக்கிறேன், அங்கே போகணும், அங்கே போகணும், அங்கேருந்து சொர்க்கத்துக்கு போகணும், இதே தான் சிந்தனையில் இருக்கணும். கடைசியில் இந்த சிந்தனை எல்லோருக்கும் வர அளவுக்கு உலகம் மோசமாகும். ஆனால் மோசமாகிறதுக்கு முன்னாடியே இந்த நிலையில் இருந்தீங்கன்னா உலகம் மோசமாகிறது உங்களுக்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. கேள்வி, யாருடைய புத்தியில ஞானம் தாரணை ஆகலையோ அவங்களுடைய அடையாளம் என்ன தெரியுமா? சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கோபப்படுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒருத்தருடைய புத்தியில இந்த ஞானம் தாரணை ஆகுதோ அந்த அளவு தான் அவங்களுக்கு குஷி இருக்கும். இப்போ உலகம் கீழான நிலைக்கு போய் தான் ஆகணும், இதில் நஷ்டம்தான் ஏற்படும் அப்படிங்கிற ஞானம் யாருடைய புத்தியில இருக்குதோ அவங்க ஒருபோதும் கோபப்பட மாட்டாங்க, எப்பவுமே குஷியாக இருப்பாங்க இல்லையா? அப்படின்னு அர்த்தம், உலகம் கீழான நிலையை நோக்கி போகுது, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் வரும். அப்போ அதை பார்த்தும் பார்க்காம கேட்டும் கேட்காம இருப்பாங்க. அப்போ கீழான நிலைக்கு போகுன்ற அந்த ஞானம் நல்லா தாரணை ஆகி இருந்தால் தான் ஆமா கலியுகம் அப்படி தானே இருக்கும். ஏன்னா இவங்க இப்படி ஆயிட்டாங்க, கூட பிறந்தவங்க துரோகம் பண்றாங்க, அப்பா அம்மா துரோகம் பண்றாங்க, நண்பன் துரோகம் பண்றான், கூட்டாளி துரோகம் பண்றான், அதான் கலியுகம். இது தெரியும். நான் பாட்டுக்கு சொர்க்கத்துக்கு போறேன், இதுல மட்டுமே கவனம் இருக்கணும். அதுதான் இயேசு உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்றார். அப்படின்னு அர்த்தம் துரோகியா மாறுவான். எதிர்பார்க்கிறோம் இல்லையா? எதிர்பார்க்கலனா தான் உங்களுக்கு பயம் நடக்கும். எதற்கும் தயார், நான் சொர்க்கத்துக்கு போறேன், அந்த போதையில இருக்கணும். இங்க நடக்கிற எந்த துரோகமும் எனக்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தலைன்னா சொர்க்கத்தில் உயர்ந்த பதவிக்கு தகுதி பெறுகிறேன். ஸோ எல்லாமே என் நன்மைக்கு தான், இது டெஸ்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளே, உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான். ஆத்மாவுடைய புத்தி இப்ப அந்த பகவான் இருக்கிற நம்முடைய வீட்டு பக்கம் போகணும். இந்த எண்ணம் என் புத்தியில இருக்குது அப்படின்னு எந்த மனிதனும் இப்ப சொல்ல முடியாது இல்லையா? நான் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு யாராவது நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? சன்னியாசிகள் கூட அந்த பரந்தாமத்தை வீடுன்னு நினைக்கல, பிரம்மத்தில் ஐக்கியமாகிடுவோம்னு சொல்றாங்க. அப்ப அதை அவங்க வீடா நினைக்கல, வீட்டுல வசிப்பாங்க. ஸோ குழந்தைகளாக உங்களுடைய வீடு அது. ஆனால் அந்த வீட்டுக்கு போகணுன்றது உங்களுடைய புத்தியில இருந்துகிட்டே இருக்கணும். உங்க புத்தி எப்பவுமே அந்த வீட்டிலேயே இருக்கணும். எப்படி ஒருத்தர் தூக்கு மேடையில ஏறுறார், அந்த மாதிரி நீங்க ஆன்மீக தூக்கு மேடையில ஏறிட்டீங்க. நமக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை வந்து உயர்ந்ததிலும் உயர்ந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. ஏன்னா தூக்கு மேடையில ஏறவங்களுக்கு கடவுள்கிட்ட போறோம்னு தோணும்.
ஸ்தூலமாகவே தூக்கு மேடையில் ஏறும்போது. ஆனால் இங்கே சூக்ஷ்மமாக பாபா நினைவுல இருந்தாலே நீங்கள் தூக்கு மேடையில் ஏறிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ சொர்க்கத்துக்கு போகிறோம். தூக்கு மேடையில் ஏறின பிறகு எதையும் நினைக்கக்கூடாது, இல்லை நினச்சா வழி தான் இருக்கும். ஸோ அதனால் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையை நான் அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறேன். வீட்டுக்கு போகணும் நாம. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி அடைய வைக்கிறார் இந்த நினைவுன்ற தூக்கு மேடையில் ஏற்றி. எந்த அளவுக்கு எதையும் நினைக்காம இருக்கிறோமோ பாபாவை தவிர அந்த அளவுக்கு உயர்ந்த பதவி. ராவண ராஜ்யத்தில் எல்லோருமே தாழ்ந்தவர்கள் தான். ஸோ தாழ்ந்தவர்களுக்கு உயர்ந்த தேவதைகளை பற்றி தெரியாது, உயர்ந்த தேவதைகளுக்கு தாழ்ந்த கலியுகவாசிகளை பற்றி தெரியாது. ரெண்டுத்தையும் நாம தான் இப்போ தெரிஞ்சிருக்கிறோம், ரெண்டு பேரை பற்றியும். உயர்ந்ததிலும் உயர்ந்தவரோ ஒரு பகவான் தான். ஸோ பகவானை நினைத்தாலே எல்லா மதத்துக்காரங்களுடைய புத்தியும் மேலே போயிடுது, எல்லாம் பகவானுக்கு தான் தெரியும்ட்டு. அப்போ அவர் பரந்தாமத்தில் வசிப்பவர். ஆனால் இதை யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. அவர் மட்டும் இல்லை, ஆத்மாக்களாகி நாம கூட அங்கே வசிக்கிறவங்க தான். நடிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம் இல்லையா? எல்லாம் நடிகர்கள். நடிகர்கள் மீது யாருக்காவது பற்று இருக்குமா இல்லையா? ஒருத்தருக்கு அப்பா அம்மாவா நடிக்கலாம், குழந்தையா நடிக்கலாம், பற்று இருக்காது இல்லை, அது நடிப்பு தானே. அப்பயே உங்களுக்கு பற்று வருது. அதுக்காக தான் நடிக்கிறதுக்காக வந்திருக்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கோங்கன்றார். ஆனால் இது யாருடைய சிந்தனையிலும் இருக்கிறது இல்லை. அவங்கவுங்க வேலை பளுவிலேயே இருக்கிறாங்க. இதை பற்றி சிந்திக்க கூட அவங்க தயாரா இல்லை. இப்போ பாபா புரிய வைக்கிறார், குழந்தை எப்போ இந்த நினைவு யாத்திரையில மட்டுமே மூழ்கி இருக்கிறியோ அப்பதான் நீ உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக ஆக முடியும். வேலை விஷயத்துல இருந்தா கடைசி வரைக்கும் நீ கஷ்டப்படுற இந்த உலகத்துல தான் பிறந்துட்டு இருக்கணும், கலியுகத்திலே. ஸோ அப்போ இதுல இருந்து உன் புத்தியை விலக்கி ஒரு பாபாவுடைய நினைவிலே மூழ்கி இருக்கிறதன் மூலமாக தான் உயர்ந்த பதவி அடைய முடியும். ஸோ இந்த ஞானம் மறக்கிறதுக்கு பாபா கற்றுக் கொடுக்கல. சின்ன குழந்தை கூட புரிஞ்சிக்க முடியும், புரிய வைக்க கூட முடியும். ஆனால் யோகத்தின் விஷயத்தை வந்து குழந்தைங்க புரிஞ்சிக்க முடியாது. ஸோ நீங்கள் பெரியவங்க தானே, புரியும் தானே, இப்போ யோகத்தில் இருக்கணும். நிறைய குழந்தைங்க இந்த நினைவு யாத்திரையை கரெக்டாக புரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம் எவ்வளோ உயர்ந்ததிலும் உயர்ந்த இடத்துக்கு போகிறோம், அந்த போதை இருக்கணும் இல்லையா? ஸோ மூன்று உலகம் இருக்குது, மூலவதனம், சூக்ஷ்மவதனம், ஸ்தூலவதனம். ஸ்தூல உலகத்தில் தான் நாம் இருக்கிறோம். இதுக்கு மேலே சூக்ஷ்மவதனம், அதுக்கும் மேலே மூலவதனம் இல்லையா? உயரத்தில் இருக்கக்கூடிய உலகத்துக்கு போகிறோம். இந்த பஞ்ச தத்துவங்கள்லாம் இந்த ஸ்தூல உலகத்தில் தான் இருக்குது. சூக்ஷ்மவதனத்திலையோ மூலவதனத்திலையோ பஞ்ச தத்துவம் இருக்காது. ஸோ இதை சுயம் பகவானே வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறார். அதனால தான் ஒரு ஞானக்கடல்னு சொல்கிறோம். ஆனால் மனிதர்கள் சாஸ்திரங்களை படிக்கிறது தான் ஞானம்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ சாஸ்திரத்தை படிச்சுட்டு சத்சங்கம் பண்ணி எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க எல்லா மதத்துக்காரங்களுமே. அதே மாதிரி சாஸ்திரத்தை படிக்கிறவங்களுக்கு எவ்வளோ மதிப்பு கிடைக்குது. ஆனால் இதில் உண்மையில் சாஸ்திரத்தை படிக்கிறதுனால எந்த நன்மையும் கிடையாதுன்னு நமக்கு தெரியும். உயர்ந்ததிலும் உயர்ந்தவரோ ஒரே ஒரு பகவான் மட்டுமே. அவர் கொடுக்கறது தான் உயர்ந்ததிலும் உயர்ந்த ஞானம், படிப்பு. அதன் மூலமாக தான் நம்ம உயர்ந்ததிலும் உயர்ந்த சொர்க்கத்துக்கு ராஜ்யம் செய்வதற்கு தகுதியுடையவராக ஆகிறோம். ஸோ இந்த ஞானத்தை படிக்கிறதன் மூலமாக, இதை தாரணை பண்ணுறதன் மூலமாக தான் நன்மை இருக்குது. சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன, இந்த 84 பிறவி சக்கரம் எப்படி சுத்துது, இதெல்லாம் உங்களை தவிர முழு சிருஷ்டிலும் யாருக்குமே தெரியாது. சத்தியுக தேவதைகளுக்கு கூட தெரியாது.
ஸோ மனிதர்கள் நாம் இந்த ஞானத்தை சொன்னால் இது உங்கள் கற்பனைன்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் டென்ஷன் ஆக தேவையில்லை, வாதம் பண்ண தேவையில்லை. இவங்க நம்ம குலத்தை சார்ந்தவர்கள் இல்லைன்னு புரிஞ்சுக்கணுமே தவிர மனசடைஞ்சு போகக்கூடாது. இல்லை, நம்ம தர்மத்தை சார்ந்தவர்கள் இல்லைன்னும் போது அவங்களுக்கு அது புரியாது தான். இதை வந்து இயேசு கூட சொல்லும்போது அவர் சொல்றது புரியாத போது உங்களுக்கு புரியாது, ஏன்னா நீங்கள் என் ஆட்டு மந்தை கூட்டத்தை சார்ந்தவர்கள் இல்லை அப்படின்னு சொல்றார். என்ன அர்த்தம்? நம்ம குலத்தை சார்ந்தவர்கள் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அதனால மனசடைஞ்சு போகக்கூடாது. அவங்களுக்கு நடிப்பில், அதாவது சத்தியுகத்தில் நடிக்கிறதுக்கான பங்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எதையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இல்லையா? இது நமக்கு புரியுது அப்படின்றத நினைத்து நம்ம சந்தோஷப்படணும். இல்லையா? கோடியில் ஒருத்தருக்கு தான் புரியுது குழந்தைங்களுடைய. ஆனால் இந்த ஞானத்தை கொடுக்கணும், அது ஒன்று இருக்குது, கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க நக்கல் அடிச்சா வாதம் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு பாவம் புரியல, அதுக்காக அவங்க நக்கல் அடிக்கிறாங்கன்றதுக்காக அதுக்கப்புறம் நான் இதுக்கப்புறம் யாருக்குமே ஞானத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருந்துடக்கூடாது. நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது தான் நம்ம தர்மத்தை சார்ந்தவர்கள் அதில் வரும்போது டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. யாருக்குமே கொடுக்கலன்னா நமக்கே எப்படி இந்த ஞானம் கிடைச்சிருக்கும் இல்லையா? ஸோ குழந்தைங்களுடைய பெருமை மிக மிக உயர்ந்தது. நம்மளுடைய பெருமை சொல்றார் பாபா. உயர்ந்த உலகத்துல, அதாவது சத்தியுகத்துல இருக்கும் பொழுது இந்த தாழ்ந்த கலியுகத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த தாழ்ந்த கலியுகத்தை சார்ந்தவர்களுக்கு அந்த உயர்ந்த சத்தியுகத்தை பற்றியும் தெரியாது. சத்தியுகத்தை சொர்க்கம்னு சொல்றோம். வெளிநாட்டினர் வந்து சொர்க்கத்துக்கு வர்றது கிடையாது தான். இருந்தாலும் சொர்க்கம்ன்ற வார்த்தை சொல்றாங்க, ஹெவன் பாரடைஸ் இருந்துச்சுன்ட்டு. முஸ்லிம்கள் கூட சொர்க்கத்தை பகிஷத் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யாருக்குமே அங்க எப்படி போகணுன்றது தெரியாது. ஆனா உங்களுக்கு எவ்வளவு ஞானம் கிடைச்சிருக்கு அதை நினைச்சு பார்க்கும்போது நமக்கு மெய் சிலிர்க்கணும். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை நமக்கு எவ்வளவு ஞானம் கொடுக்குறாரு, தினம் தினம் கொடுக்குறாரு. யோசிச்சு பாருங்க. அவங்க ரெகுலராக சர்ச்சுக்கு போகலாம், மசூதிக்கு போகலாம், அந்தந்த மத பைபிள் ஸ்டடி, குரான் ஸ்டடி போகலாம். ஏற்கனவே எழுதப்பட்ட புஸ்தகத்தை ஒரு மனுஷன் சொல்றான், அவன் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி. ஆனா இங்க சுயம் கடவுளே வந்து சொல்றாரு, தினம் தினம் சொல்றாரு, நம்ம குணத்தை மாத்திர வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்காருன்னா எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலி நாம இல்லையா? இந்த டிராமா எவ்வளவு அற்புதமானது. ஸோ யார் இந்த டிராமாவோட ரகசியத்தை புரிஞ்சுக்கலையோ அவங்க தான் இதை கற்பனைன்னு சொல்லிடுறாங்க. அதனால அவங்க நம்மளை நோகடிக்கிறாங்கன்னு திருப்பி அவங்கள நோகடிக்கக்கூடாது. ஏன்னா தேவதைகள் யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம பொறுமையா அன்பா சொல்லணும். புரியலன்னா சரி ஓகே அப்படின்னு வந்துடணும். கோபம் வரக்கூடாது. வந்துட்டு அவங்களுக்கே எவ்வளோ கோபம், ஏன்னா நீங்கள் கோபப்பட்டதான் அவங்க மைண்டில் பதியும், நீங்கள் சொன்னதெல்லாம் பதியாது. அது புரிஞ்சுக்கணும். அது தர்மத்துக்கு நிந்தனை ஆயிடும். ஸோ இது அழுக்கான உலகம்னு குழந்தைங்களுக்கு தெரியும். அதனால தான் ஹே பதித்த பாவனா வந்து எங்களை தூய்மையாக்குங்கன்னு கூப்பிடுறாங்க. பாபா சொல்றாரு, ஒவ்வொரு 5000 வருடத்துக்கு பிறகும் சரித்திரம் திரும்பவும் நடக்குது இல்லையா? ஒவ்வொரு கல்பத்திலும் நடந்தது மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த கல்பத்தில் நடந்துகிட்டே தான் இருக்குது. பழைய உலகமே மீண்டும் புது உலகமாக இப்போ மாறுது. அப்படி மாத்துறதுக்குத்தான் நான் வர வேண்டி இருக்குதுன்னு பாபா சொல்றாரு. கல்ப கல்பமாக நான் வந்து குழந்தைகளாகிய உங்களைத்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்களாக ஆக்குறேன். தூய்மையானவர்களைத்தான் உயர்ந்தவர்கள்னும் தூய்மையற்றவர்களை கீழானவர்கள்னும் சொல்லப்படுறாங்க. இதே உலகம்தான் புத்தம் புதியதாக தூய்மையானதாக ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இப்போ பழசாக அழுக்கானதாக ஆயிடுச்சு. இந்த விஷயத்தை உங்களில் கூட வரிசைக்கிரமமாக தான் புரிஞ்சிருக்கிறீங்க. யாருடைய புத்தியில் இந்த விஷயம்லாம் இருக்குதோ அவங்க எப்பவுமே குஷியாக இருப்பாங்க. இது புத்தியில இல்லைன்னா வேற ஏதாவது விஷயத்தை தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்? ஆத்மா சக்தி இருக்காது. அப்போ மற்றவர்கள் ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, அல்லது ஏதோ ஒரு நஷ்டம் ஏற்படுது, துக்கம் வருது அப்படின்னா உடனே கோபப்பட்டுறாங்க. ஸோ அப்போ இந்த போதையில் இருக்கணும் இல்லையா? அந்த புது உலகத்துக்கு நான் போயிட்டு இருக்கிறேன், இது பழைய உலகம், இங்கே இப்படி தான் இருக்கும், இது காடு, காட்டு வழியாக போகிறோம், காட்டில் காட்டு விலங்குகள் இருக்க தான் செய்யும், அந்த மாதிரி தான் மனிதர்களுடைய குணம் இருக்கும் அப்படின்னு தெரிந்தால் கோபப்பட மாட்டோம். அவங்களுடைய லட்சியம் நம்மளை கோபப்பட வைக்கிறது தான்ற உணர்வு இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருப்போம், கோபப்படக்கூடாது, இனிமையாக தான் இருப்போம் அப்படின்ட்டு. பாபா சொல்றாரு, இப்போ இந்த கீழான உலகத்துக்கு கடைசி நேரம் வந்துருச்சுன்னு நமக்கு தெரியும். இது பழைய உலகம். பாருங்க, மனிதர்கள் எவ்வளோ கீழானவர்கள் ஆகிட்டாங்க. ஆனாலும் யாராவது தன்னை கீழானவர்கள் புரிஞ்சுக்கிறாங்களா என்ன? ஆனால் பக்தர்கள் யாரை பார்த்தாலும் தலை வணங்குறாங்கனாலே கீழானவர்கள் தான் உயர்ந்தவர்கள் முன்னாடி தலை வணங்குவாங்க. கரெக்டாக? அப்போ கீழானவர்கள் தான் அர்த்தம் அதுக்கு. கீழானவர்கள் முன்னாடி போய் யாரும் தலை வணங்குறது கிடையாது. சத்தியுகத்தில் யாருமே தலை வணங்குறது கிடையாது. ஏன்னா அவங்க கீழானவர்கள் கிடையாது, எல்லாருமே உயர்ந்தவர்கள். பக்தர்கள் தான் தலை வணங்குறாங்க, ஏன்னா அவங்க கீழானவர்களாக ஆகிட்டாங்க. மற்றபடி பாபா ஒன்றும் குழந்தைங்களை தலை வணங்குங்கன்னு சொல்றது கிடையாது. இது படிப்பு, இறை தந்தையுடைய யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ எவ்வளவு போதை இருக்கணும். கடவுளே நடத்துகிற யூனிவர்சிட்டியில நான் படிக்கிறேன். ஏன்னா யூனிவர்சிட்டியில் படிக்கிறவங்களுக்கு அந்த ஒரு போதை இருக்கும். பெருமையாக சொல்லுவாங்க, நான் அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன், ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன்ட்டு. ஸோ அதே மாதிரி இங்கே நம்ம யூனிவர்சிட்டியில் படிக்கிறோம், கீதா பாடசாலையில் சென்டரில் முரளி கேட்கும்போது அப்படி ஒரு போதை. வீட்டுக்கு போன உடனே அல்லது முரளி படிச்சு முடிச்ச உடனே போதை இறங்கிடக்கூடாது. அதுக்கப்புறமும் வீட்டுக்கு போனாலும் வேலைக்கு போனாலும் என்ன காரியம் செஞ்சாலும் இந்த போதை இருந்துகிட்டே இருக்கணும். என்ன போதை? நான் கடவுளுடைய மாணவன்ற போதை. சிவபாபாவே எனக்கு கல்வி கற்பிக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? மற்றபடி பிரம்மா ஒன்றும் தன்னை ஞானக்கடல்னு சொல்லிக்கிறது கிடையாது. கடல்ல இருந்து நதி வெளிப்படுது, அது மாதிரி ஞானக்கடல் சிவபாபா கிட்ட வந்து வெளிப்பட்ட நதி இந்த பிரம்மா. அவருடைய நினைவாக மிகப்பெரிய நதி பிரம்மபுத்திரா இருக்குது. ஆனா கடல் உலகம் ஃபுல்லா ஒன்று தான், ஆனா நதி நிறைய இருக்குது இல்லையா? ஸோ அந்த பிரம்மபுத்திரா நதியில நிறைய கப்பல்கள் கூட வரும், அதுவே ஒரு கடல் மாதிரி பெருசா இருக்கும்னுவாங்க. ஸோ வெளிநாட்டில் கூட நிறைய நதிகள் இருக்குது. ஆனா இந்தியாவில் மட்டும்தான் நாம கங்கையை பார்த்து பதித்த பாவனின்னு சொல்றோம். வெளிநாட்டில் ஆக்சுவலாக இங்கே விட ரொம்ப சுத்தமாக இருக்கும் நதி கடல் எல்லாமே. ஆனாலும் அதை யாரும் பதித்த பாவனின்னு சொல்றது கிடையாது. ஒருவேளை நதியே பதித்த பாவனி, பதித்த பாவனா என்ன அர்த்தம்? அழுக்கா இருக்கிறவங்களை தூய்மையாக்குறது. அதனால தானே போய் கங்கையில குளிக்கிறாங்க, பாவம் போயிடும்ட்டு. ஒருவேளை அப்படி நதியே பாவத்தை போய்க்கிச்சுன்னா குருவுக்கான அவசியம் கிடையாது. எதுக்கு குரு பின்னாடி போறாங்க? ஏன்னா மனிதர்கள் பாருங்களாம், இது தெரியாம எங்கெல்லாம் நதி இருக்குது, எங்கெல்லாம் குளம் இருக்குது, அங்கங்க போய் மூழ்கிட்டு வராங்க, தூரம் தூரமா போய். இதுலயும் சில இடங்கள்ல குளங்கள்லாம் அவ்வளோ அழுக்கா இருக்கும், கேட்கவே கேட்காதீங்க. அந்த மண்ணை எடுத்து பூசிக்கிறாங்க. இல்லை பண்டிகையிலலாம் எல்லாரும் போறாங்கன்னா இவங்களும் போய் பூசிக்குவாங்க. ஸோ இதெல்லாம் கீழே இறங்குறதுக்கான வழிகள்னு இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் பாருங்க, மனிதர்கள் எவ்வளோ அன்பா பாவனையா போறாங்க இல்லையா? இங்கேயும் அந்த பழக்கம் இருக்கு, வடநாட்டிலையும் அது மாதிரி அந்த தண்ணியில மூழ்கிறதெல்லாம் யூடியூப்லேயே நிறைய பார்க்கலாம். இப்போ நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, இந்த ஞானத்தின் மூலமாக நம்முடைய ஞானக்கண் மூணாவது கண் திறந்துடுச்சு.
ஆத்மாவுக்கு மூணாவது கண் கிடைச்சிருக்குது. அதனால தான் திரிகாலதரிசி, முக்காலத்தை உணர்ந்தவர்னு சொல்கிறோம் இல்லையா? சிருஷ்டியுடைய முதலிடை கடை பற்றி ஞானம் தெரிஞ்சிடுச்சு. மூன்று கால ஞானம் இப்போ ஆத்மாவுக்குள்ளே வந்துடுச்சு. ஆனாலும் ஆத்மா என்னமோ ரொம்ப சின்ன புள்ளி, அப்புறம் அதில் எப்படி கண்ணு இருக்கும்? அப்போ அது ஸ்தூலமான கண்ணு கிடையாது, கண்ணுனால பார்க்க முடியும். அது மாதிரி இந்த ஞானத்தின் மூலமாக மூன்று காலத்தை நாம தெரிஞ்சுக்கிறோம், பார்க்குறோம். அதனால அதை கண்ணுன்னு சொல்கிறோம். ஸோ ஞானத்தின் மூன்றாவது கண் மூலமாக முக்காலத்தை உணர்ந்த திரிகாலதரிசியாக, மூன்று லோகத்தின் தலைவன் திரிலோக நாத்தாக ஆகிறோம். நாஸ்திகர்லேருந்து ஆஸ்திகர் ஆகிறோம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கூட படைப்பவரை பற்றியும் தெரியாம தான் இருந்துச்சு, படைப்பை பற்றியும் படைப்புடைய முதலிடை கடை பற்றியும் தெரியாம தான் இருந்துச்சு. இப்போ படைப்பவர் பாபா மூலமாக படைப்புடைய முதலிடை கடை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால தான் உங்களுக்கு இப்போ ஆஸ்தியும் கிடைக்கிது இல்லை? அப்பா யாருன்னே தெரியாத உங்களுக்கு எப்படி ஆஸ்தி கிடைக்கும்? ஸோ இப்போ தெரிஞ்சுக்கிறோம், அவருடைய வழிப்படி நடக்கிறோம், அவருக்கு ஈக்குவலாக ஆகிறோம், அவருடைய ஆஸ்தியையும் அடையிறோம். ஸோ இது ஞானம். சரித்திர பூகோளம் பாபா சொல்லிக் கொடுக்கிறார், கணக்கு வழக்கோட சொல்லிக் கொடுக்கிறார். ஸோ திறமைசாலி குழந்தையா இருந்தால் கணக்கு போடட்டும், நாம் எத்தனை ஜென்மம் எடுக்கிறோம், இந்த கணக்குப்படி மற்ற தர்மங்களை சார்ந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுப்பாங்க அப்படின்னு கணக்கு பண்ணட்டும். ஆனாலும் குழந்தைகளே இந்த விஷயத்துல போய் மண்டையை உடச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுல நேரம் வேஸ்ட் ஆகும். ஏன்னா இங்க எல்லாத்தையும் மறக்க வந்திருக்கிறோம். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன் மற்றதெல்லாம் சொல்றது இல்லைன்னா அது தேவை கிடையாது. ஸோ நமக்கு இந்த நிச்சயபுத்தி வர்றதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் சொல்லிடுறார். முடிஞ்சு போச்சு, நிச்சயபுத்தி வந்துச்சுல, அதுக்கப்புறம் மற்றதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நம்ம வந்திருக்கிறோம், தூய்மை ஆகிறதுக்கு வந்திருக்கிறோம். அதனால இதை சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்க படைப்பவராகிய பாபாவுடைய அறிமுகத்தை கொடுக்குறீங்க. ஏன்னா அவரை பற்றி தான் யாருக்குமே தெரியாது. இதே பாரத பூமியில தான் சிவபாபா வரார். கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு நல்ல காரியம் செஞ்சுட்டு போனதுனால தான் சிவ ஜெயந்தி கொண்டாடுறாங்க. எப்படி காந்தி அல்லது சாது சன்னியாசிகள் வாழ்ந்துட்டு போனதுனால அவங்களுக்கு ஸ்டாம்ப் வெளியிடுறாங்க, பிறந்த நாள் கூட கொண்டாடுறாங்க காந்தி ஜெயந்தி. அதே மாதிரி ஒரு நல்ல காரியம் இருந்துச்சுன்னா குடும்ப கட்டுப்பாட்டை விளம்பரப்படுத்தி அதுக்கும் ஸ்டாம்ப் வெளியிடுறாங்க. இப்போ உங்களுக்கு போதை இருக்குது. நம்ம அரசாங்கமே தனி ஈஸ்வரிய அரசாங்கம், பாண்டவ அரசாங்கம். இந்த அரசாங்கத்துல வேலை செய்யறோம் நாம. சர்வசக்திவான் பாபாவுடைய அரசாங்கம் இது. ஸோ இதுல நம்மளுடைய பேட்ச் இருக்குது பார்த்தீங்களா, மிலிட்ரிக்காரங்களுக்கு பேட்ச் இருக்குமே, அந்த மாதிரி நம்ம பேட்ச் வந்து ஆன்மீக மிலிட்ரி சார்ந்தவர்கள் நாமன்ற அடையாளம். மற்றவர்களுக்கு இது நமக்கு ஒரு மெடல், கரெக்டாக அவங்க வந்து மெடல் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்முடைய மெடல் இந்த பேட்ச். இதை பற்றி வேற யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். விநாச காலத்தில் நமக்கு மட்டும்தான் கடவுள் மேலே அன்பான புத்தி இருக்குது. அதனால தான் பாபாவை நம்ம மிக மிக நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நினைவு செஞ்சு செஞ்சு அன்புல கண்ணீர் வருது. பாபா, நீங்க எங்களை அரை கல்பத்துக்கு எல்லா துக்கத்திலிருந்தும் விடுவிக்கிறீங்க. வேற எந்த குருவையும் உற்றார் உறவினரையும் நாம இனி நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களையே அவங்களால காப்பாற்றிக்க முடியாது. அவங்கள எதுக்கு நீங்க நினைக்கிறீங்க? பாபா தானே காப்பாற்ற வந்திருக்கிறாரு, பாபா தானே பொறுப்பு.
பாபா அரை கல்பத்துக்கு துக்கத்துலேருந்து உங்களை விடுவிக்கிறாரு. அப்போ அவரெல்லவா நம்ம நினைக்கணும். ஒரு தந்தையை மட்டுமே நினைவு செய்யுங்க. அதுக்கு அதிகாலை நேரம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ காலைல எழுந்திரிச்ச உடனே நினைவு பாபாவுக்காகவே நம்ம அர்ப்பணிக்கிறதுனால தான் பக்தி மார்க்கத்தில் கூட எல்லாரும் அதிகாலையில் ஒவ்வொரு மதத்தினரும் கடவுளை வணங்குறதுக்கான நேரமாக வச்சுறாங்க. ஸோ எழுந்திரிச்சு என்ன பண்ணணும்? பாபாவுடைய மகிமை, உண்மையான மகிமையை நினைச்சு பார்க்கணும். ஆஹா பாபா, எவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணுறீங்க. ஒவ்வொரு 5000 வருஷத்துக்கு பிறகு எல்லாத்தையும் இழந்து சேத்துல விழுந்து கிடக்கிற என்னை எழுப்பி இந்த ஞானத்துல குளிப்பாட்டி கோபுரத்துல வைக்கிறீங்க பாபா, சத்தியுக மகாராஜா ஆக்குறீங்க பாபா அப்படின்ட்டு பாபா கூட இனிமையா பேசணும். ஆனா மனிதர்கள் பாருங்க, எல்லாம் கும்பகர்ண அசுர உறக்கத்துல தூங்கிட்டு இருக்கிறாங்க, அஞ்ஞான இருள்ல இருக்கிறாங்க. நம்மளைத்தான் ஞான சூரியன் வெளிச்சத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறார். இதுதான் உண்மையிலே பாரதத்துடைய மிக பழமையான யோகம்னு நமக்கு தெரியும். மற்றபடி ஹடயோகம் தான் எல்லாரும் கற்றுக் கொடுக்குறாங்க. அது உடம்ப நல்லா வச்சுக்கிறதுக்கான, ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான எக்ஸசைஸ், அது யோகம் கிடையாது. இப்போ உங்களுடைய புத்தியில முழு ஞானமும் வந்துருச்சு அப்படின்னா எவ்வளவு குஷி இருக்கணும். ஸோ இங்கே மதுபனுக்கு நாம வரும், பாபா நமக்கு புத்துணர்ச்சி கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். சில குழந்தைங்க மதுபனுக்கு வந்து பாபாவை பார்த்து பாபா கிட்ட நேரடியாக ஞானத்தை கேட்டு புத்துணர்ச்சி அடைஞ்சு வெளியில போகிறாங்க. போன உடனே அந்த நஷா போயிடுது. நஷானா போதை, அந்த ஆன்மீக போதை போயிடுது. ஏன்னா எல்லாரும் வரிசைக்கிரமமாக தானே இருக்கிறாங்க. பாபா புரிய வைக்கிறாரு, இது அழுக்கான உலகம், அதனால தான் ஹே பதித்த பாவனா வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஆனாலும் யாருமே தங்களை அழுக்கானவர்கள்னு புரிஞ்சுக்கிறது கிடையாது. அழுக்கா இருக்கிறதுனால தானே பாவத்தை கழுவுறதுக்காக கங்கை போன்ற நதிகளை தேடி போறாங்க. ஆனா சரீரத்துக்கு ஒன்றும் பாவம் பிடிக்கிறது கிடையாது. பாபா வந்து உங்களை தூய்மையாக்குறார். மேலும் சொல்றார், என்னை மட்டுமே நினைவு செஞ்சீங்கன்னா உங்களுடைய விகர்மங்கள் எல்லாம் விநாசமாயிடும்ன்றார். இந்த ஞானம் இப்போதான் நமக்கு கிடைக்குது. இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்துச்சு, இப்போ நரகமாக இருக்குது. குழந்தைங்க நீங்கள் இப்போ ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட சங்கமயுகத்தில் இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நரகத்திலேருந்து வெளியேறியாச்சு, இப்போ நம்ம சத்தியுகத்தில் இருக்கிறோம். ஆனால் சங்கமயுகத்தில் வந்து யாராவது காம விகாரத்தில் விழுறீங்கன்னா தோத்து மீண்டும் நரகத்துக்கே போயிடுறீங்கன்னு புரிஞ்சுக்கணும். இது வந்து அஞ்சாவது மாடியிலிருந்து விழுறதுக்கு சமம். அஞ்சாவது மாடியிலிருந்து விழுந்தா என்ன ஆகும் இல்லையா? சுக்கு நூறாயிடும், 100 மடங்கு தண்டனை கிடைக்கும்ன்றார். ஸோ பாபா புரிய வைக்கிறாங்க, பாரதம் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தது, இப்போ எவ்வளவு தாழ்ந்ததாக இருக்குது இல்லையா? அப்படி தாழ்ந்த நிலையை அடைய வச்சதுக்கு காரணமே காமம் தான். இந்து கோயில்கள் ஆபாச சிலைகள் இருக்குது அப்படின்னா அந்த காமத்தினால தான் பாரதம் விழுந்தது அப்படிங்கிறது தான் அங்கே சொல்லப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருக்கிறீங்க, ஆனால் மனிதர்கள் பாருங்கள் எவ்வளோ புத்தியற்றவர்களாக முட்டாள்களாக இருக்கிறாங்க. ஸோ அதை இந்த ஞானத்தை நம்ம மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது நம்மளால் அதை உணர முடியும், இன்னும் இவ்வளோ முட்டாளாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு. பாபா நமக்கு எவ்வளோ போதையை ஏற்றுறாரு. இப்போ ஆனாலும் வெளியில போன உடனே போதை குறைஞ்சிடுது. அதனால தான் பாபா சொல்றார், வெளியில போனாலும் மதுபனில் இருக்கிறதாவே நினைங்க, முரளி கிளாஸ்ல இருக்கிறதாவே நினைங்க, அல்லது சூக்ஷ்ம வதனத்தில் இருக்கிறதாவே நினைங்க, மொத்தத்தில் பாபா முன்னாடியே இருக்கிறதா நினைங்க. அப்பதான் அந்த குஷி போதை எல்லாமே இருக்கும். இல்லைன்னா குஷி மறைஞ்சிடும். மாணவர்கள் ஏதாவது பரீட்சையில பாஸ் ஆகுறாங்க அப்படின்னா குஷி குறையுமா? பெரிய பெரிய பரீட்சையில பாஸ் ஆகுறாங்கன்னா அந்த போதையில தூக்கமே இருக்காது அவங்களுக்கு, அந்த சந்தோஷத்திலே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம படிப்பும் மிகப்பெரிய படிப்பு, ஒரு ஒரு டெஸ்ட் பேப்பரும் சாதாரண டெஸ்ட் பேப்பர் கிடையாது. உங்களை நாராயணன் ஆக்குறதுக்கான டெஸ்ட் பேப்பர். ஸ்கூலில் அந்த சின்ன test, monthly test, midterm test, exam அந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. ஸோ அப்போ எவ்வளோ போதை இருக்கணும், எல்லாத்துலேயும் நான் பாஸ் ஆகிட்டே இருக்கிறேன் அப்படின்னும் போது அந்த போதை தான் பாஸ் ஆகுறது இல்லையா? மனம் சோர்ந்து போகுதுன்னா ஃபெயில் ஆகுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அவங்க அந்த லௌகிக படிப்பை படித்த பிறகு என்னென்ன ஆகுறாங்க? ஆனால் இன்னைக்கு உலகத்துடைய நிலைமையை பாருங்க, அதே நேரத்தில் உங்களை பாருங்க. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையே வந்து உங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கிறார். உடல் இல்லாதவர் வந்து படிப்பு சொல்லிக் கொடுக்கிறார். இது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம். ஸோ பாபா மாதிரியே ஆத்மாக்களுக்கு நீங்கள் கூட நிராகாரம் தான், உடல் இல்லாதவர்களாகவே உங்களையும் புரிஞ்சுக்கணும். இங்கே பாகத்தை நடிக்கிறதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். இந்த நாடகத்தின் ரகசியத்தை சுயம் பாபாவே வந்து நமக்கு புரிய வைக்கிறார். இந்த சிருஷ்டி சக்கரத்தை நாடகம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நடந்ததே தானே நடக்குது. ஆக்சுவலாக அந்த நாடகத்தில் கூட ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தங்களை நடிக்க வைப்பாங்க. ஆனால் இந்த எல்லையற்ற நாடகத்தில் அவங்கவுங்களுடைய பாகத்தை அவங்கவுங்க தான் நடிச்சாகணும். ஸோ இதை கரெக்டாக குழந்தைகளாகிய நீங்கள் தான் புரிஞ்சிருக்கிறீங்க. உங்கள் புத்தியில தான் இது இருக்குது. உங்களுடைய நடிப்பின் பாகத்தை நடிக்கிறதுக்காகத்தான் இங்கே வந்திருக்கிறீங்க. நாம எல்லையற்ற நடிகர்கள். இங்கே சரீரத்தை தாரணை செஞ்சு நம்முடைய பாகத்தை நடிக்கிறோம். அதே மாதிரி தான் பாபாவும் வந்திருக்கிறார், பிரம்ம பாபா உடலை எடுத்து. ஸோ இது உங்கள் புத்தியில எப்பவுமே இருக்கணும். எல்லையற்ற உலகத்தின் ராஜ பதவி நமக்கு கிடைக்குதுன்னா முயற்சியும் அந்த மாதிரி இருக்கணும்ல. உலகத்துக்கே அதிபதினா அப்போ முயற்சியும் பயங்கரமா இருக்கணும்ல. இன்னைக்கு எல்லைக்குட்பட்ட ஒரு பதவி, அதுக்கு இவ்வளோ கடுமையாக உழைக்கிறாங்க தமோ பிரதான வழியில. ஆனால் நம்ம சதோ பிரதான வழியில உழைக்கிறோம். ஆனால் இல்லை, பாபா நினைவில் இருக்கணும். அந்த தெய்வீக குணத்தை திரும்ப திரும்ப மனதுக்குள்ள அசைப்போட்டு ரிஹர்சல் பார்த்து பார்த்து அந்த டெஸ்ட் பேப்பர் வரும்போது அந்த தெய்வீக குணத்தை மட்டுமே வெளிப்படுத்திட்டீங்கன்னா பாஸ். ஸோ இந்த உழைப்பு பண்ணணும். ஏன்னா ராஜ பதவி, அதுவும் சத்தியுகத்தின் ராஜ பதவினா சும்மாவா? அப்போ முயற்சி எவ்வளோ பண்ணணும். நேற்று கூட இதை சொல்லியிருந்தார். குடும்பத்திலே இருங்க, ஆனாலும் தூய்மையாக ஆகணும். ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டில் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. வயசான பிறகு தன்னை பார்த்துக்கிறதுக்காக ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே தவிர காமத்துக்காக கிடையாது. ஸோ அதனால் உயில் எழுதும்போது தன்னை பராமரிக்கிற அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ கொஞ்சம் எழுதி வச்சுட்டு மற்றதை வந்து தர்ம காரியத்துக்காக சேரிட்டி அவங்க ரொம்ப பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு எழுதி வைப்பாங்க. மற்றபடி விகாரத்தின் விஷயமே அங்கே கிடையாது. அதே மாதிரி லவ் பண்ணும்போது கூட குறிப்பாக அந்த டீனேஜ் லவ் வந்து விகாரத்துக்காக இருக்காது இல்லையா? ஆனால் தேகத்தின் மீது ஒரு அன்பு, தேகம்னா நம்ம முகத்தின் மீது அன்பு.
அதே மாதிரி நீங்கள் ஆன்மீக நாயகிகள், அந்த ஒரு நாயகனைத்தான் நம்ம நினைவு பண்ணுறோம். சிவபாபா தான் அனைத்து நாயகிகள், அதாவது ஆத்மாக்கள்ன்ற நாயகிகளுக்கும் ஒரே நாயகன். ஏன்னா எல்லாருமே அந்த ஒருத்தரை தான் நினைவு சேரும். இது எவ்வளோ அழகான விஷயம். இதில் வந்து இப்போ ஜென்ரலாக ஒரு பையனை ரெண்டு பொண்ணு லவ் பண்ணாங்கன்னா அவ்வளோதான், சடையை பிடிச்சிட்டு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நாம் எல்லோரும் காதலிகள், ஒருவர் தான் காதலன். ஆக்சுவலாக மற்றவர்களுக்கும் செய்தி கொடுக்குறோம் இந்த காதலனை காதலிங்கன்ட்டு. இது எவ்வளோ அழகான காதல் இல்லையா? ஆத்மா வெள்ளையானது, சிவபாபாவை எப்பவுமே தூய்மையாக இருக்கிறார். ஆனால் நீங்கள் கருப்பாக்கிட்டீங்க விகாரத்தில் விழுந்து. உங்களை மறுபடியும் கருப்புல இருந்து வெள்ளை ஆக்குறதுக்கு தான் பாபா வந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த சிந்தனையில இல்லை 24 மணி நேரமும் நீங்கள் இருக்கணும் எந்த காரியம் செஞ்சாலும். ஆனால் பாபா முரளி எடுக்கும்போதே எதிர உட்காந்துட்டு இருக்கிற குழந்தைங்களே என்னென்ன சிந்தனையில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க தெரியுமா? ஸ்கூலில் கூட அந்த மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் புத்தி சினிமா பக்கம், நண்பர்கள் பக்கம், வீட்டில் பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்ட்ஸு, இதை பற்றிய சிந்தனை பண்ணிட்டு இருப்பாங்க. சத்சங்கத்தில் இருக்கும்போது கூட அதே மாதிரி நடக்கும். அதே மாதிரி இங்கே கூட குழந்தைங்க அப்படி பண்ணுறாங்க. ஸோ அப்போ பாபா சொல்கிறது புத்தியில் பதியுமா? மற்றதை நினச்சிட்டு இருந்தா அப்போ புத்தியில் இந்த ஞானம் பதியலைன்னா போதையும் அதிகமாகாது, தாரணையும் ஆகாது. மற்றவர்களையும் தாரணை பண்ண வைக்க உங்களால் முடியாது. ஏன்னா உங்களுக்கே தாரணை ஆகலையே. ஸோ நிறைய பெண் குழந்தைகள் வராங்க. அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஆசை, சேவை பண்ணணும் பாபா, நான் கை குழந்தை இருக்கு பாபா, எப்படி நான் அழைச்சிட்டு போகிறது, குழந்தைய பார்த்துக்கணுமே. சின்ன சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க. அதனால பாபா சொல்கிறார், அந்த மாதிரி ஆர்வமான தாய்மார்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு வேற யாராவது விட்டுட்டாவது நீங்கள் வரணுன்றார். அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாவது வாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நன்மை செய்யணும். இப்போ ஒரு 5 பாபா குழந்தைங்க அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் ஒரு நாள் பார்த்துக்கணும், மற்றவங்களாம் சேவை, அதுக்கு அடுத்தது இன்னொருத்தர் பார்த்துக்கணும், இப்படி கூட பண்ணலாம் இல்லையா? இல்லைன்னா மற்றவர்களை கூட விட்டுட்டு வரலாம். ஸோ அதுக்காக உருவானது தான் பால்வாடி இதெல்லாம். ஏன்னா இதனால நிறைய பேருக்கு நன்மை நடக்கும் இல்லையா? நம்ம அந்த ஒரு குழந்தைக்கு மட்டும் அம்மா, உலகத்துக்கே அம்மா, உலகமே நம்மள அம்மான்னு தானே கூப்பிட்டுட்டு இருக்குது. ஸோ அப்போ நல்ல திறமைசாலியாக இருக்கிற ஒரு குழந்தைன்னா ஏன் இந்த ஆன்மீக சேவையில் ஈடுபடக்கூடாது? ஸோ 5-6 குழந்தையை பராமரிக்கிறதுக்கு ஒரு தாயை நியமனம் செய்யுங்க. உங்களுக்குள்ளேயோ அல்லது வேற யார் மூலமாக காசு கூட கொடுத்து கூட பார்த்துக்க சொல்லலாம். ஏன்னா இப்போ அந்த தாய்மார்களுடைய சூழ்நிலை அப்படி இருக்குது. ஆனால் இந்த சேவை செய்யறதுக்கு அவ்வளோ போதை இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ சேவை செய்யறதுக்கு என்ன காரணம், அதுக்கு தடையா இருக்கிறதுக்கெல்லாம் என்னென்ன நிவாரணம்னு தேடுவீங்க. ஆனால் போதை இல்லைன்னா சேவை செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லாத விஷயத்தெல்லாம் காரணம்னு பிடிப்பீங்க. அப்போ புரிஞ்சுக்கலாம், சரி ஓகே இவங்களுக்கு அவ்வளோதான் அதிர்ஷ்டம் அப்படின்ட்டு. ஸோ இந்த போதை அதிகமாக இருக்கணும். ஸோ இன்னும் போக போக கணவன்மார்கள் அந்த மாதிரி நல்ல சேவை செய்யக்கூடிய தாய்மார்களுடைய கணவன்மார்கள் பார்ப்பாங்க, ஆஹா சன்னியாசிகளையே நம்ம மனைவிமார்கள் தூக்கி சாப்பிட்டுட்டாங்கப்பா தூய்மையில் அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்க தான் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. கணவன் சொல்றாரு நீங்கள் போய் காமத்தில் விழுந்தீங்கன்னா கடைசியில் அவளே தான் காமத்தில் விழுந்தான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதிராக உங்கள் கணவனே வாய் திறந்து பேசுவார். ஸோ அதை புரிஞ்சுக்கணும். பாபா வழிபடி நடக்கிறதுல தான் நமக்கு சேஃப்டி சர்டிஃபிகேட் எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த தாய்மார்கள், சேவையிலே இருக்கிற தாய்மார்கள் தான் லௌகிக குடும்பத்தின் பெயரையும் புகழ்பெறச் செய்வார்கள், பரலௌகிக தந்தையின் பெயரையும் புகழ்பெறச் செய்வார்கள்.
நல்லது. அற்புதமான முரளி கொடுத்த இனிமேலும் இனிமையான பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். பாபா சொல்கிறாங்க, உங்கள் புத்தி மூலமாக எல்லாத்தையும் மறக்கணும். அதனால் தேவையில்லாத விஷயத்துலலாம் நேரத்தை வீணாக்காதீங்க இல்லையா? உங்கள் நேரத்தை வீணாக்கிற எதையுமே கேட்கவும் செய்யாதீங்க, சொல்லவும் செய்யாதீங்க. ஒன்று சொன்னீங்கன்னா அடுத்தடுத்து அப்படியே குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும் விதை ஒரு ஒரு வார்த்தையும். ஸோ அந்த வார்த்தையை நாம ஏன் பேசணும் முதல்ல? அதுக்கப்புறம் நேரம் வீணாகுதுன்னு தெரிஞ்ச சரி விடுங்கன்னா, யோ ஆரம்பிச்சதே நீதானன்றுவாங்க. இந்த படிப்பு படிக்கும் பொழுது ஒரு பாபா கிட்ட மட்டும்தான் புத்தி இருக்கணும், வேற எங்கேயும் போகக்கூடாது, எங்கேயும் புத்தி அலையக்கூடாது. அந்த நிராகார தந்தை நமக்கு இந்த ஞானத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாருன்ற அதே போதையில் இருக்கணும். அது மதுபனில் இருந்தால் மட்டும் இல்லை, நீங்கள் முரளியை எப்போ படித்தாலும் அந்த போதை இருக்கணும். நீங்கள் தனியாக எடுத்து வீட்டில் பார்த்தாலும் ஆஃபீஸில் பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் கடவுள் சொல்கிறாருன்ற அந்த போதையோடு அதை படிக்கணும். வரதானம், உங்களுடைய மகான் நிலை மற்றும் மகிமையை உணர்ந்து அனைத்து ஆத்மாக்களையும் விட சிரேஷ்ட உலகின் பூஜைக்குரியவர் ஆகுங்கள். அதுக்கு விளக்கம், ஒவ்வொரு பிராமண குழந்தையும் நிகழ்காலத்தில் உலகத்தில் உள்ள எல்லா ஆத்மாக்களையும் விட உயர்ந்தவர்கள். ஒவ்வொரு பாபா குழந்தையும், அதாவது நான் பாபா குழந்தையில கடைசி ரேங்க் எடுக்கிறவங்க கூட உலகத்தின் கணக்குப்படி உயரமானவர்கள் இருக்கிறாங்களே அவங்கள விட உயர்ந்தவர்கள்னு பாபா சொல்றார். அது மட்டும் இல்லை, எதிர்காலத்தில் இந்த உலகமே அவர்களுக்கு பூஜையும் பண்ண போகுது. அவ்வளவு உயர்ந்தவர்கள், இப்பவும் உயர்ந்தவர்கள், எதிர்காலத்திலும் பூஜைக்குரியவர்களாக இருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் வரிசை கிரமம் இருக்குது தான், இருந்தாலும் இந்த பாபா குழந்தைகளில் உள்ள கடைசி மணியை கூட உலகத்தினர் கண்ணில் வச்சு ஒத்திக்கிற அளவுக்கு மகானாத்மாக்கள், அந்த போதை இருக்கணும் உங்களுக்கு. ஸோ நிறைய பேர் வந்து மகானாத்மா அப்படியே கூப்பிடுவாங்க பாபா குழந்தைங்க ஒருவருக்கு ஒருவர். அது நல்ல பழக்கம். இன்றைய நாட்களில் பக்தாத்மாக்கள் அந்த கடைசி நம்பர் மணியை கூட கண்ணில் வச்சு ஒத்திக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா ஒவ்வொரு பாபா குழந்தையும் அது கடைசி குழந்தையா இருந்தால் கூட, கடைசி ரேங்க் எடுக்கிற குழந்தையா இருந்தால் கூட பாபாவுடைய கண்ணின் மணியாக இருக்கிறாங்க. அதனால தான் பக்தர்களும் தன்னுடைய கண்ணில் ஒத்திக்கிறாங்க. ஏன்னா பாபா தன்னுடைய கண்ணுக்குள்ள வச்சுக்கிறார். யாரு ஒரு தடவையாச்சோ மனதார உண்மையான உள்ளத்தோட நான் பாபாவோட குழந்தை அப்படின்னு நிச்சயம் பண்றாங்களோ, பாபாவுடைய நேரடி குழந்தை ஆகுறாங்களோ, அவங்க மகான் ஆத்மாக்கள் தானே. பூஜைக்குரியவர் ஆகிறதுக்கான லாட்ரி அல்லது வரதானம் அவங்களுக்கு கிடைக்குது. எப்போ மனதார நான் சிவ பாபாவுடைய குழந்தை அப்படின்னு நிச்சய புத்தி எப்போ வருதோ அப்பவே அவங்களுக்கு உலகமே பூஜை பண்றதுக்கான ஒரு அதிர்ஷ்டம் அல்லது வரம் அல்லது லாட்ரி சீட் அவங்களுக்கு கிடைச்சிருது. ஸோ அந்த போதை இருக்கணும், நான் சாதாரண ஆத்மா இல்லை அப்படிங்கிற போதை இருக்கணும். ஸ்லோகன், உங்களுடைய மனநிலை எப்பவுமே உயர்ந்ததா இருக்கணும், ஒரே சீரா இருக்கணும் அப்படின்னா பாபா கிட்ட இருந்து கிடைச்சிருக்கிற அனைத்து பொக்கிஷங்கள்னாலையும் நீங்க எப்பவும் நிரம்பி திருப்தியா இருக்கணும். அப்படி இருந்தா உங்களுடைய மனநிலை ஒரே சீராக இருக்கும், எல்லா பிரச்சனையும் தானாவே முடிஞ்சிடும். ஸோ அந்த பொக்கிஷங்கள்ன்றது பாபாவுடைய நினைவு, பாபாவுடைய ஞானம், அந்த சொரூபத்தில் இருக்கிறது, அந்த குணம், அந்த சக்திகள், இதில் தான் நம்ம விளையாண்டுட்டு இருக்கணும். வெளி உலகத்து விஷயத்தில் விளையாடுறது, மண்ணில் விளையாடுறது, மண்ணில் விளையாடக்கூடாது. நம்ம உயர்ந்தவருடைய குழந்தை மண்ணில் கால் படலாமா? ஸோ சூப்பரான ஸ்லோகனும் கூட அவ்யக்த இஷாரா, அசரீரி அல்லது விதேகி ஸ்திதியின் பயிற்சியை அதிகப்படுத்துங்க.
பாப்தாதா திடீர்னு கட்டளையிடுறார், இந்த சரீரன்ற வீட்டை விட்டுட்டு வா, தேக அபிமான ஸ்திதியை விட்டுட்டு வா அப்படின்னா டக்குன்னு வர முடியுமா? டக்குன்னு ஆத்ம அபிமானியா ஆக முடியுமா அப்படின்னு பாபா கேட்குறாரு. இல்லை, உடம்பே கிடையாது, அந்த வீடு வீட்டை விட்டு வெளில வந்துடு, நீ அது வீடு, அது நான் கிடையாது இல்லையா? பரந்தாமம் எப்படி நமக்கு ஒரு வீடு, அதே மாதிரி இந்த உடம்பு நமக்கு ஒரு வீடு. அது பக்தியில கூட சொல்லுவாங்க. ஸோ அதனால இந்த உடம்புல இருந்து மட்டும் இல்லை, இந்த பழைய உலகத்திலிருந்தே விலகி உங்களுடைய இனிமையான வீட்டுக்கு போங்கன்னு பாபா சொன்னா அடுத்த செகண்ட் உங்களால் போயிட முடியுமான்ற அந்த அளவுக்கு எவர் ரெடியா இருக்கிறீங்களா? விலகி இருக்கிறீங்களா? அசரீரியா இருக்கிறீங்களா? அல்லது போர்க்களத்துல போர் செஞ்சு செஞ்சு உங்களோட நேரத்தை வீணாக்கிடுவீங்களா? இல்லை, சீதை ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்தில் ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, காட்டுக்கெல்லாம் போவாங்க, எதையும் இழக்க தயாராக இருப்பாங்க. ஆனால் தன்னுடைய குழந்தைக்கு ஒன்றுன்னும் போது பதற ஆரம்பிச்சிடுறாங்க, அப்படியே உயிர் போயிடுது. நம்முடைய கதை தானே, எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கணும், எதன் மீதாவது பற்று இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா உங்கள் நேரம் வேஸ்ட்டாக போயிடும், குழந்தை சேமிச்சதெல்லாம் போயிடும். ஸோ அதனால் அசரீரி ஆகிறது டக்குன்னு ஆகணும், அதுக்கு ஒரு யுத்தம் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. நான் ஆத்மா, நான் ஆத்மா, நான் ஆத்மான்னு எடுத்துகிட்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுலேயே உங்கள் நேரம் போயிடுச்சுன்னா கடைசி டெஸ்ட் பேப்பரில் என்ன மார்க் வாங்குவீங்க, எந்த டிவிஷனில் வருவீங்கன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். ஃபஸ்ட் டிவிஷனில் வர முடியுமா? ஸோ செம powerful Murali. Love you Bapdada, thank you Bapdada. குஷி குஷியாக இருங்க, குளிர்ச்சியாக இருங்க.